அன்பர்களே, இன்று பௌர்ணமி. கட்டுமாவடி ஸ்ரீ ஸ்வயம்பு ராமநாதேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். தொண்டி நாகப்பட்டினம் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள கட்டுமாவடியில் கிழக்கே அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஸ்ரீ ராமபிரான் வழிபட்ட சுயம்புலிங்கமே இந்த ஈசன். சீதையை தேடி வந்த ராமபிரான் இப்பகுதிக்கு வந்தார். இங்கிருந்துதான் இலங்கைக்கு பாலம் கட்ட ஆலோசித்தார். அது சிரமம் என உணர்ந்து தனுஷ்கோடியிலிருந்து சேது பாலம் அமைத்தார். ராமர் இங்கு தங்கியிருந்த போது சிவ வழிபாடு செய்ய மண்ணால் லிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டார். அதனை மக்கள் ராமநாத சுவாமியாக வழிபட்டு வந்தனர். இம்மூர்த்தம் இருந்த ஆலயம் சிதிலமடைந்து வெகு காலம் மண்ணுக்குள்ளே புதைந்திருந்தது. சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன் இந்த ஊரை சார்ந்த சின்னக்கரையான் என்னும் மீனவர் மீன்பிடி வலைகளை உலர வைக்க தொடக்கினார். இடத்தை சுத்தப்படுத்த நிலத்தை கொத்தி சமன் செய்ய முயன்றார். அப்போது ஒரு இடத்தில் மண் வெட்டி பட்டு குபீரென ரத்தம் பீறிட்டது. மீனவர் மயங்கி விழுந்தார். ஊர் மக்கள் திரண்டனர். அப்போது அசரீரி, ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவன் இங்கு மறைந்து கிடந்தேன், என்னை வெளியே எடுத்து ஆலயம் கட்டி வழிபடுங்கள், உங்களையும் ஊரையும் காத்து நிற்பேன் என்றார். அதன்படி மக்கள் லிங்கத்தை வெளியே எடுத்து ஆலயம் அமைத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். கட்டுமாவடி, செம்பியன் மாதேவிப்பட்டினம், கணேசபுரம் ஆகிய மூன்று கிராமங்களுக்குரிய மீனவர்களுக்கு பாத்திய பெற்றது இத்திருக்கோயில். இக்கோவிலை பெரிய அளவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்திட பதினாறு வருடங்களுக்கு முன் ஒரு ஆன்மீக மடத்தை அணுகினர். அம்மடத்து ஊழியர்களும் வந்து ஆலயத்தை பார்வையிட்டு ஆலய மகிமையை அறிந்து ஆலயத்தில் உள்ள காளியம்மன் மின்னோடியான் சன்னதிகளை வெளியே அமைக்குமாறு கூறினர். ஊர் மக்கள் அதற்கு சம்மதிக்காமல் மக்களே நிதி திரட்டி கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்தனர். இங்கு வழிபட்டால் ராமேஸ்வரத்தில் வழிபட்ட பலன் கிடைத்திடும். ஆடி அமாவாசை என்று இங்கு தீர்த்தவாரி நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து சிவனை வழிபாடு செய்கின்றனர். காளியம்மனையும் வழிபட்டு கூழ் ஊற்றுகின்றனர். ஆலயம் அழகுற அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்ததும் நந்திதேவர் சன்னதி. கருவறையில் சுமார் ஒன்னரை அடி உயரத்தில் லிங்க திருமேனியராய் ராமநாதேஸ்வரர் காட்சி தருகிறார். இவருக்கு இடப்புறம் காளியம்மன் சன்னதி, வலப்புறம் கன்னிமூலை விநாயகர், கங்கையம்மன், கொண்டையம்மன் சன்னதிகள் உள்ளன. நுழைவாயில் வலப்புறம் பதினைந்து அடி உயரத்தில் மின்னோடியான் அருள் பாலிக்கிறார். அவர் எதிரே வெள்ளை சிவப்பு நிற குதிரைகள் உள்ளன. அனுமன், ராமர், சீதை, லக்ஷ்மணர், சோமாஸ்கந்தர் ஆகிய உற்சவ மூர்த்திகள் உள்ளன. கார்த்திகை மாதம் பத்து நாள் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. பிரகாரத்தில் வன்னியும் நாகலிங்க மரமும் தலவிருட்சங்களாக உள்ளன. வன்னி மரத்தை வலம் வந்து வணங்கினால் சனி தோஷம் அகன்றிடும். நாகலிங்க மரத்தை வணங்கினால் பிணிகள் நீங்கிடும். காளியம்மனை வணங்கினால் நினைத்தவை கைகூடும். ராமநாத சுவாமியை வழிபட்டால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் விலகும். பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. இங்கு மகா சிவராத்திரியும் சிறப்பான விழாவாகும். இங்கு பருப்பு சாதமும் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கலும் விசேஷ பிரசாதங்கள். சகல வேண்டுகோளும் நிறைவேறும். கட்டுமாவடி ஸ்ரீ சுயம்பு ராமநாதரை வழிபட்டு நலம் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.